கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அநேக தேசங்களிலே ஊழியங்களை செய்து மக்களின் மனப்பான்மையை அறிந்திருந்த ஒரு ஊழியர் சொன்னார், கிறிஸ்தவ வாழ்க்கையிலே அநேக மனப்பான்மைகள் நம்மை கர்த்தரை விட்டு பிரிக்கின்றன. அதிலே ஒன்று, விசுவாசிகள் எல்லாரும் ஆசீர்வாதத்தை கண்டு கண்டு அதிலேயே பழகி போய் தாங்கள் பெற்ற ஆசீர்வாதங்கள் இன்னதென்று அறிந்து அவரை ஸ்தோத்திரிக்க மறுக்கிறார்கள். இதெல்லாம் வழக்கமாக இருப்பது தானே, எல்லாருக்கும் கிடைத்திருப்பது தானே, தொடர்ந்து இந்த ஆசீர்வாதங்கள் இருக்குமே என்று நினைக்கின்றார்கள். இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளாதவர்கள், பெற்றுக்கொள்ள இன்னும் முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள், அவர்களை பற்றி யாரும் சிந்திப்பதில்லை. தன்னுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் இருப்பதனால அதை அசட்டையாக நினைக்கின்றார்கள். ஆம், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு கானானுக்கு நேராக பிரயாணம் செய்யும் போது அவர்கள் புசிப்பதற்கு வானத்திலிருந்து மன்னாவை தந்தார். தினசரி அந்த மன்னாவை புசித்து புசித்து இன்றைக்கு கிடைத்தது நாளைக்கும் கிடைக்கும், இதில் என்ன பெரிதாக இருக்கிறது என்று அந்த மன்னாவை அவர்கள் அசட்டை பண்ணினார்கள். அதனுடைய ருசி தேனிட்ட பணிகாரம் போல் இருந்தது. கொஞ்சமாய் சேர்த்தவனுக்கு குறைவுட்டதும் இல்லை, அதிகமாய் சேர்த்தவனுக்கு மிஞ்சினதும் இல்லை. அப்படி அவனவன் சாப்பிடும் அளவுக்கு தக்கதாக கர்த்தர் வானத்தின் தானியத்தை கொடுத்தார். தூதர்களின் அப்பத்தை புசிக்க கொடுத்தார். அதை தின்று தின்று அவர்களுக்கு அதன் அருமை தெரியாமற் போய்விட்டது. அதனால் தான் எகிப்தை நினைத்தார்கள், அங்கே தாங்கள் சாப்பிட்டவைகளை நினைத்தார்கள். தாங்கள் அனுபவித்த துயரங்களையும் கர்த்தரை நோக்கி முறையிட்டதையும் மறந்துவிட்டு எகிப்திலே நாங்கள் விலைக்கிரயமில்லாமல் சாப்பிட்டவைகளை நினைக்கிறோம் என்று சொன்னார்கள். அந்த முறுமுறுப்புகளை கர்த்தர் கேட்டார். இச்சை உள்ளவர்களை அடித்தார். எண்ணாகமம் பதினொன்னு ஆறு, இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடி போகிறது, இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறொன்றும் இல்லையே என்று சொன்னார்கள். எண்ணாகமம் பதினொன்று அஞ்சு, நாம் எகிப்திலே கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரிக்காய்களையும் கொம்மட்டிக்காய்களையும் கீரைகளையும் வெண்காயங்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நினைக்கிறோம். நாம் தீமையானவைகளை நன்மையானவைகள் என்று நினைத்து சொல்லுகிறவர்கள் பொய்யர்கள். கிரயமில்லாமல் அவைகளையெல்லாம் சாப்பிட்டு சுகமாய் இருந்தால் ஏன் அவர்கள் கர்த்தரை நோக்கி முறையிட வேண்டும்? ஏன் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக வேண்டும்? அதையெல்லாம் மற்றவர்கள் சாப்பிடுவதை கண்டிருப்பார்கள், கொஞ்சம் ருசி பார்த்தும் இருப்பார்கள். ஆனால் மன்னாவின் ருசிக்கு அது இணையாகுமா? அநேக சமயங்களில் நாம் பெற்றுக்கொண்டிருக்கிற ஆசீர்வாதங்களுக்கு இணையாக எதுவும் இல்லை. ஆனால் நாம் தான் அதை அற்பமாக எண்ணுகின்றோம். நன்றியுள்ள இருதயத்தோடு அனுதினமும் நாம் அவர் தந்த நல்ல ஈவுகளுக்காக கர்த்தரை துதிப்போமாக. அப்படிப்பட்ட இருதயத்தை கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் தாமே இந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமேன்.